கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
டில் 12th standard அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு மோஸ்ட் ஆஃப் என்ன ஆகுது, நம்மளோட வருமானத்துக்குள்ளேயே அந்த ஃபீஸ் எல்லாம் அடங்கிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மேல் படிப்புன்னு வரும்பொழுது வெளிநாட்டுல படிக்க வைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ ஆப்வியஸ்லி அந்த கரன்சி ஃபிளக்சுவேஷன்லயும் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. இப்போ யூஎஸ் டாலர் அப்படின் போது மாசத்திற்கு 13,000 பண்ணீங்கன்னா 10 வருஷத்துல இந்த 26 லட்ச ரூபாய் உங்களால சேமிக்க முடியும். சரியா? ஸோ இப்போ இந்த 13,000 ரூபாய் நான் வந்து முதலீடு பண்ண நான் ரெடி சார். வணக்கம் நண்பர்களே, நான் சுபாஷ், சர்டிஃபைட் ஃபைனான்சியல் பிளானர். இப்போ நிறைய பேர் முதலீடு அப்படின்னு சொல்லும்பொழுது வாழ்க்கையிலேயே முக்கியமான ஒரு முதலீடு கல்வியில அப்படின்னு சொல்லுவாங்க. Education is the biggest investment in a person's life. ஏன்னா the interest earned on the investment made on education is for life time அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எஜுகேஷன், கல்வி அப்படின்றது வாழ்க்கையில ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இதுக்கு பசங்களை மேல் படிப்புக்கு நம்ம படிக்க வைக்கணும் அப்படின்றதையும் முக்கியமாக நம்ம ஒரு பிளான் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லையா? So planning for the higher education of the child அப்படின்றது ஒன் ஆஃப் the முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கு இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்ஸுக்கு. ஸோ இதை எப்படி பிளான் பண்ணலாம் சார் அப்படின்னு வரும்போது, ஒரு உதாரணத்துக்கு இது பிளானிங் எப்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, குழந்தை பிறந்ததுலேருந்தே இன்னைக்கெல்லாம் இது வந்து வாட்ஸ்அப் ஜோக்குக்காக சொல்லுங்க, பிறந்ததுலேருந்தே நம்ம வந்து பசங்களோட படிப்புக்காக நம்ம வந்து திட்டம் போடுறத ஆரம்பிக்கிறோம். Right from admission to pre KG level, சரிங்களா? ஏன்னா இப்போல்லாம் வந்து எல்கேஜி இல்லை, அதுக்கு முன்னாடியே ப்ரீ கேஜிலேருந்தே அட்மிஷன்லாம் ஆரம்பிக்குது. ஸோ இந்த ப்ரீ கேஜி அப்படின்னும் பொழுது இந்த அட்மிஷன் காஸ்ட்டும் சம்டைம்ஸ் என்ன ஆகுது, ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜிக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற வாய்ப்பும் இருக்கு. அதுக்கப்புறமா டில் 12th standard அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு மோஸ்ட் ஆஃப் என்ன ஆகுது, நம்மளோட வருமானத்துக்குள்ளேயே அந்த ஃபீஸ் எல்லாம் அடங்கிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேல் படிப்புன்னு வரும்பொழுது higher education which is either under graduation or post graduation masters அப்படின்னு அவங்க படிக்க போகும்பொழுது சார் பயங்கரமாக செலவாகுது, இது வந்து லட்சக்கணக்கில் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கு, which is much higher than the annual income of the parents sometimes இல்லையா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இதுக்கு எப்படி சார் நாங்கள் திட்டம் போடலாம் அப்படின்றது நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்கறது உண்டுங்க. ஸோ இதுக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணணும் அப்படின் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம், அதில் கல்விக்காக நம்ம வந்து திட்டம் போடும்பொழுது பசங்க என்ன படிக்க போறாங்க, என்ன லைனை சூஸ் பண்ண போறாங்க, இது சயின்ஸா, காமர்ஸா, இன்ஜினியரிங்கா, மெடிசினா அப்படின்றத ரொம்ப ஒரு தெளிவு இல்லாத ஒரு விஷயம். இது வந்து தெளிவு எப்போ கிடைக்கும் அப்படின் போது நிறைய வாட்டி பசங்க 10th standard முடிக்கும் போது தான் இந்த தெளிவே கிடைக்கும். சம்டைம்ஸ் என்ன ஆகும், 12th படிச்சப்புறமா கூட அவங்களோட மனசு மாறுற வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நிறைய பேர் even after finishing under graduation, இல்லப்பா எனக்கு இந்த லைன் பிடிக்கல, நான் வந்து வேற விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் இப்போ இல்லை, மேபி கொஞ்ச நேரம் வருஷம் ஒர்க் பண்ணிட்டு கூட நான் வந்து பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்றதும் நம்ம நிறைய இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம இதை பார்க்குறோம். ஆனா இந்த மேல் படிப்பு காலேஜ் எஜுகேஷன் அப்படின்னு வரும்பொழுது இதுல இன்ஃப்ளேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் பாதிப்பும் நிறைய இருக்குங்க. ஏன்னா இஷ்டத்துக்கு காலேஜ் ஃபீஸு ஒரு ரேஷனல் கிடையாது. There is no particular regulatory mechanism. College எவ்வளோ ஃபீஸ் சார்ஜ் பண்றாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இது எப்படி சார் நம்ம வந்து இதுக்கு நம்ம பிளான் பண்ணலாம்? ஸோ ஒரு பால் பார்க் ஃபிகரா உங்க சூழ்நிலையில உங்க தெரிஞ்ச சர்க்கிள்ல ஆர் நீங்க இருக்கிற அந்த city or the state or the country அப்படின்னும் பொழுது இதுல எவ்வளவு செலவாகுது அப்படின்னு பேஸ் பண்ணி நார்மலா எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15% வரைக்கும் இருக்கு. வெளிநாட்டுல படிக்க வைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ ஆப்வியஸ்லி அந்த கரன்சி ஃபிளக்சுவேஷன்லயும் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. இப்போ யூஎஸ் டாலர் அப்படின் போது இந்த ரீசெண்ட் டைம்ஸ் நிறைய இந்த US dollar against Indian currency has depreciated. கொஞ்ச நாள் முன்னாடி தான் 75 ரூபா இருந்தது, இப்போ 83 ரூபா இருக்கு. ஸோ அப்போ தோ எஜுகேஷன் காஸ்ட் யூஎஸ்ல அதிகமா ஆகலைன்னா கூட நாம் அதுக்கு செலவு பண்றது டாலர்ல பண்றதுனால 75 ரூபாய்க்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ 10% அதிகமா இருக்கு இல்லையா செலவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம கவனிக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அப்போ இந்த மேல் படிப்புக்குன்னும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 லட்ச ரூபாய் இன்னைக்கு செலவாகிறது அப்படின்னா 10% நான் மினிமமா சொல்றேன், இந்த inflation being on lower side, ஒரு 10% இன்ஃப்ளேஷன் அப்படி நம்ம எடுத்துடணும் அப்படின்னா ஒரு 10 வருஷம் காலத்துல in next 10 years 10 lakh cost today for college admission will be costing us 26 lakhs, 25 இல்ல 26 லட்சம் ஆகிற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த 26 lakhs 2.5 மடங்கு ஆயிருக்கே சார் அப்படின்னா அந்த 2.5 மடங்கு அடுத்த 10 வருஷத்துல இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முதலீடு பண்ணி சேமிப்பு பண்ணி இதுக்காக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சாதான் இதை நம்ம என்னால மீட் பண்ண முடியும். ஒரு 10% வட்டி கிடைக்கிற மாதிரியான ஒரு முதலீடு திட்டங்கள் நிறைய இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட இருக்கு. இந்த மாதிரி எதனா ஒரு திட்டத்துல ஒரு 10% ரிட்டர்ன் வர மாதிரி நீங்க முதலீடு மாசத்திற்கு 13,000 பண்ணீங்கன்னா 10 வருஷத்துல இந்த 26 லட்ச ரூபாய் உங்களால சேமிக்க முடியும். சரியா? ஸோ இப்போ இந்த 13,000 ரூபாய் நான் வந்து முதலீடு பண்ண நான் ரெடி சார், ஆனா இந்த 26 லட்ச ரூபாயில தான் நான் வந்து கரெக்டா செலவாகுமா அப்படின்னாலும் அதுவும் நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலையில when plan A fails, plan A என்ன, இதுக்காக முதலீடு பண்ணி நான் வந்து பணத்தை ரெடி பண்றது, it ஃபெயில்ஸ்னா ப்ராபப்ளி don't worry, ஆல்டர்னேட்டா என்ன தேவைப்படுதோ மேபி வேற ஏதான அசட்டை நம்ம அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், வேற ஏதாவது நீங்க இன்சூரன்ஸ் பாலிசிஸ் போட்டிருக்கலாம், இல்ல ஃபார் the பிரிட்ஜ்க்காக நீங்க வந்து probably you will take education loan. Education loan நிறைய institutions with very good accreditation or அந்த பர்டிகுலர் கோர்ஸுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கு, வேல்யூ இருக்கு, இதை படிச்சா பசங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது அதுக்கெல்லாம் லோன் கிடைக்கும். And loan interest rate might not be very low, but it's not very high also. So அதனால அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம கல்வி கடனும் எடுக்கலாம். அந்த கல்வி கடனை ரீபேமெண்ட் பண்றதுக்கு சப்போஸ் எனக்கு அந்த ஒர்க்கிங் ஸ்பேன் இருக்குமா, எனக்கு வயசாயிருக்கும் அப்படின்னு ஏதான மன உளைச்சல் இருந்தா கூட, if you feel that stress அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு சூப்பரான ஒரு காலேஜ், நல்ல ஒரு படிப்பு அப்படின்னு நம்ம எதை சொல்றோம்? அவனுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில தான் ஒரு காலேஜ் சூப்பரான காலேஜ், இந்த கோர்ஸ் சூப்பரான கோர்ஸ் அப்படின்னு அன்பார்ச்சுனேட்லி அதன் அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குன்னா அந்த பசங்க வந்து ரீபேமெண்ட் பண்ணலாம். அந்த இஎம்ஐ ரீபேமெண்ட் பண்றதுக்கு இப்பெல்லாம் வங்கியில 8 வருஷம் டைம் வரைக்கும் தராங்க. After the education is completed அவங்க ஒரு வேலை கிடைச்சதும் அவங்களோட இஎம்ஐ அவங்க கட்ட ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி fall back option, plan B is also possible if the investment நம்ம சேர்த்து வச்ச பணம் அதுக்கு சஃபிஷியண்டா இல்லை என்றால். சார் 10 வருஷம் இல்லை, இப்போ ஆல்ரெடி என் பசங்க வந்து 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் இருக்காங்க, 5 வருஷம் தான் சார் டைம் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல, 10 லட்ச ரூபாய் செலவுன்னு வச்சுக்கோங்களேன். 5 வருஷத்துல 10% வட்டி போட்டீங்கன்னா 16 lakhs ஆகும். 16 lakhs ready பண்றதுக்கு மேபி 21,000 லைக் that நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி பண்ண வேண்டியதா இருக்கும். மாசத்திற்கு 21,000 முதலீடு பண்ணா 10% 16 லட்சம் ரெடி பண்ணலாம். சரிங்களா? இப்போ இதெல்லாம் ஒரு தரப்பு இருந்தாலும் சார் நான் இதெல்லாம் முதலீடு பண்றதுக்கு எனக்கு ஓகே, என்னால வாய்ப்பு இருக்கு, எனக்கு சம்பாதிக்கிற திறமை இருக்கு, அதனால நான் பண்ணிட்டு வரலாம் சார் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அடிப்படையா சில ஒரு டெசிஷன் எடுக்கும்போது நம்ம ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பசங்க வந்து are very young, LKG UKG admission போகணும். அப்போ குளோபல் ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அந்த மாதிரியான ஸ்கூலை தேடிட்டு போற பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்ல வரல. பட் ஆனா இதுல என்ன ஒரு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், இந்த மாதிரியான முடிவு எடுக்கிறதுல என்ன ஆகும், என்ன சிக்கல்கள் வரலாம் அப்படின்றத மட்டும் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ டிப்பிக்கலா ஒரு school, international school, global school அப்படின்னா கரிக்குலம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்றாங்க. ஆனா அந்த கரிக்குலம்னால பசங்களுக்கு பயங்கரமான பயன் அடைஞ்சிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அவங்களோட பசங்க whoever is studying in international schools or global school, அவங்க சூப்பர் டூப்பர் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸா பாஸ் அவுட் ஆறாங்களா அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு track record as of now நமக்கு இல்லை. நான் வந்து அப்துல் கலாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானே படிச்சார், அவரு வந்து நாட்டோட பிரசிடென்ட் ஆகலையா அப்படின்ற வாதத்துக்கெல்லாம் நான் வரல. That is not the point that we are trying to make, my dear friends. It's not about schooling, it is about the environment in which children are growing. இப்போ என்வாயர்மெண்ட் அப்படின் போது ஒரு நார்மல் சிபிஎஸ்சி ஸ்கூல்னு வச்சுப்போமே, அதுல எந்த மாதிரி பசங்க படிக்கிறாங்க, அதுல அவங்களுக்கு எந்த விதமான ஒரு காம்படிட்டிவ் என்வாயர்மெண்ட் வருது, இதெல்லாம் வந்து is very very different than a global or international school. Most of the children அந்த குளோபல் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நீங்க படிக்கிற அந்த பசங்களோட பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, they are either big business man or extremely well to do, ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல இருப்பாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் நம்ம சில்ட்ரன் நம்ம அங்க அனுப்புறோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைல் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்றது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இல்லைன்னா என்ன ஆகும், out of social pressure, peer pressure from the other children, நம்ம சில்ட்ரனை வந்து என்னப்பா என்ன வந்து இன்டர்நேஷனல் வெக்கேஷன் கூட்டின்னு போக மாட்டியா, அந்த பசங்கள்லாம் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டு வந்தாங்க, அந்த பசங்கெல்லாம் வந்து துபாய் போயிட்டு வந்தாங்க வெக்கேஷனுக்கு, நீ என்ன ஊட்டி கொடைக்கானல் தான் கூட்டின்னு போறியே அப்படின்னு ஒரு ப்ரெஷர் வந்ததுன்னு வச்சுக்கோங்க.
Sometimes it very difficult to handle. இது எஜுகேஷன் செலவோட மற்ற செலவுகள் we will land up incurring. அவங்க வீட்டில் 2 கார் இருக்கு, நம்ம வீட்டில் ஒரு கார் தான் இருக்கு, சின்ன கார் தான் இருக்கு. ஏன்னா அவங்க பழகுல அந்த என்வாயர்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த என்வாயர்மெண்ட்டும் முக்கியம். அடிப்படையா நம்மளுக்கு என்ன வேணும்? நல்ல கல்வி வேணும். கூட பழகுற அந்த பசங்களை இருந்து ஒரு நல்ல ஒரு ஹேபிட்ஸ் அவங்களுக்கு வளரணும். எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் அவங்க கத்துக்காம பசங்க வந்து நல்ல வேல்யூ சிஸ்டமை கத்துண்டு அவங்க வந்தாங்கன்னா, இந்த வேல்யூ சிஸ்டம் நம்ம என்ன நம்ம பசங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோமோ அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரமா இருக்க போறது. So education is all about life. Education is not for living alone. இது வாழ்நாள் முழுக்க அந்த கல்வியை நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின் போது sometimes the environment in which the child is studying இல்லையா, that is very very critical. So அதனால கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில எவ்வளோ முக்கியமோ அது நம்ம எங்க அந்த கல்வியை நம்ம கத்துக்க போறோம் அப்படின்றதும் ஈக்குவலா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறதுனால கரெக்டான முடிவுகளை நம்ம எடுப்போம். அதுக்கு ஒரு தகப்பனாரா ஒரு பெற்றோர்களா நம்ம என்ன பண்ணணுமோ பசங்களுக்கு அந்த கடமைகளையும் நம்ம கரெக்டா பண்ணிட்டு நம்ம பசங்க எல்லாரையும் ஒரு ஃபியூச்சர்ல பெரிய பெரிய லீடர்ஸா நம்ம கண்ட்ரியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இந்தியா, நான் வந்து சின்ன பையனா இருக்கும் போதும் I used to hear India is a developing nation. இப்போ கூட we hear India is a developing nation. I am very sure our children and grandchildren will live in a highly developed India and we will all be as responsible parents helping our children take our nation there அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். Thank you for this opportunity. நன்றி, வணக்கம். சுபாஷ், உங்கள் நிதி ஆலோசகர்.
கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.